அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆலங்குளத்தில் இருக்கிறேன். என்னுடைய பேர் ஹிஜாருடீன். நான் வயல் செய்கிறேன் 25 ஏக்கர் மேலுக்கு, கரும்பு செய்கிறேன் 10 ஏக்கருக்கு. இது என்ன காரணம்னா, இப்போ புதுசாக டொப் க்ராப் என்ற பயலை வந்த காரணத்தால் யூரியாவோட நான் அடிக்கட்டு பசலையாக நிலப்பயலையாக அதை போட்டேன். உண்மையிலே வெள்ளாமை அந்த மாதிரியாக அடி பெருத்து குட்டியும் அடித்து நல்ல பசையாக வந்திருக்கு. ரெண்டாம் பயலைக்கும் அதை போட்டிருக்கேன். உண்மையிலே நல்ல பக்கத்து வயலை விட நல்ல வேகமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் கரும்புக்கு போட்டிருக்கேன் அந்த பயலையை. டொப் க்ராப் போட்டதாலே அந்த கரும்போட அடி நல்லா பெருத்து இலை நல்லா சடைச்சி வந்திருக்கு. உண்மையிலே அது டொப் கிராப். உண்மையிலே இது விலையும் குறைய விவசாயிகளுக்கு நல்ல மிக பொருத்தமானதாக இருக்கும்.